ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஏடிஎல் ஃபேஷன். நான் உங்கள் அபி. இன்றைக்கி நம்ம nighty கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபோர் nighties உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். ஹோல்சேல் ப்ரைஸோடையே ஈவனாக வரதுனால உங்களுக்கு குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், பீசஸும் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுள் இருக்கும். இன்றைக்கி nighty கலெக்ஷன்ஸ் இப்போ பார்ப்போமா? இது இப்போதைக்கு இருக்க ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் கவுன் டைப்பு. இது வந்து நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் குர்த்திஸ் போடுறீங்க இல்லையா, அந்த பேட்டர்ன்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. வீட்டில் இருக்கிறப்பயும் சரி, வெளியே போட்டு போகிறதுக்கு கூட இப்போ எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு கம்ஃபர்டபுள் கிடைக்கிது. கலர்ஸும் உங்களுக்கு நல்ல நல்ல கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து இந்த பிக்கில் பார்க்குறத வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட எங்களுக்கு சென்ட் பண்ணலாம். இல்லையா நாங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து வாட்ஸ்அப்லேயும் கேட்டிங்கனாலும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் வெறும் ஃபோட்டோஸ் மட்டும் சென்ட் பண்ணாலும், இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண சொன்னாலும் ரெண்டுலேயுமே செலெக்ஷன் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு வரும். உங்களுக்கு க அதாவது கடைக்கு போய் எடுத்தீங்க வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் வந்து தொடுற அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். கலர் ஃபேடிங்கோ இல்லை துணி ஸ்ட்ரிங்கிங்கோ எதுவுமே இருக்காது. உங்களுக்கு பீஸ் வந்து பெஸ்ட்டு குவாலிட்டியில் கிடைக்கிது. ஏன்னா இது நார்மலாகவே வந்து இங்கே நம்ம எடுத்து வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்து உங்களுக்கு சேலுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறோம். அதனால் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வர்றதுக்குமே சான்சஸ் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இன்னும் இதுக்கு மேலே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்கலாம் நம்ம.
Phone number phone number ஸ்க்ரீனில் தெரியும்.
இது வந்து நார்மல் உங்களுக்கு. இது வந்து செஸ்ட்டில் மட்டும் எம்ப்ராய்டிங்கோட டிசைனோட வரும். இது வந்து எப்படின்னா நீங்கள் க்ளோஸ் நெக் டைப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பேட்டர்னில் வர்றது. வித் பேக்கெட் வரும். கலர் ஃபேடிங்கோ எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. நீங்கள் தைரியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஃபோனில் ஃபோன் நம்பர் வந்து நாங்கள் மொபைலில் அப்டேட் கொடுத்துட்றோம். நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டெலிவரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இது ஜிப் டைப்பு வித் எம்ப்ராய்டிங்கோட வரும். டபுள் கட்டிங் கலரில் வரும். நீங்கள் பார்த்தீங்கனாலே லுக் உங்களுக்கு தெரியும். இந்த நீட் லுக்காகவும் இருக்கும். அதே போல் எம்ப்ராய்டிங்கும் நீட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒரு ஒரு டைம் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது கேம் டைப்பு. இதில் வித் எம்ப்ராய்டிங்கோட வருது உங்களுக்கு. Normal gown type with plain டிசைனும் இருக்குது, டபுள் கலர் இருக்குது, மேலே வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வர மாதிரியும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வெயிட்டான ஆளாக இருந்தாலுமே டபுள் எக்ஸ்எல் அளவுக்கு இருந்தால் போதும் உங்களுக்கு.
Zero four X.
Colours எல்லாம் பாருங்களேன், ஒன்று ஒன்று உங்களுக்கு காம்பினேஷன் வந்து நல்லாவே இருக்கும். இது டபுள் கலருன்றதுனால உங்களுக்கு குர்த்தி போட்டிருக்கீங்களா nighty போட்டிருக்கீங்களான்ற ஃபீலே இருக்காது உங்களுக்கு.
என்ன பாப்பா கட் பண்ணுவாவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எலாஸ்டிக் மாடல். இது வந்து உங்களுக்கு ஜிப் வந்து அகலமாக இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து எப்படின்னா ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து போடுறதுக்கு நல்லாவே வந்து கம்ஃபர்டபுள் கிடைக்கும். இது வந்து எலாஸ்டிக் இருக்கிறதுனால கழுத்து இறக்கம் இந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது. நல்லாவே போட்டுக்கிறதுக்கு பெஸ்ட்டான ஒரு மாடல்னால் எலாஸ்டிக் டைப்பு. இதில் கலர்ஸ் பாருங்கள். சிங்கிள் கலர்ஸாகவே இருந்தாலுமே அதில் வந்து உங்களுக்கு பிரிண்டட் எல்லாமே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு போட்டிங்கன்னா லுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதே லுக் தான் உங்களுக்கு கேமராவில் என்ன தெரியுதோ அதே லுக்கு தான் உங்களுக்கு அங்கே பார்சல் வர்றப்பயுமே இதே மாதிரி தான் இருக்கும். பீஸ் ஒன்று காமிக்கிறாங்க எப்படி வருமோ என்னமோ அந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்து தாட்டே இருக்க வேண்டியது கிடையாது. ஓகேங்களா? பிங்க் கலர் இது. இதில் பாருங்களேன், நல்ல டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நல்லாவே லுக் இருக்கும் உங்களுக்கு. காலர் இருக்கு. இது இது ஒரு எலாஸ்டிக் டைப். நீங்கள் ஃபோனில் பார்க்குறத வந்து ஒரு கொஞ்சம் பீஸ் தான் காமிக்கிறோம் நாங்கள். ஏன்னா ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் தான் ஒவ்வொரு மாடலுக்கு காமிக்கிறோம். நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறப்ப கேளுங்க, பீசஸ் நிறையாவே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது, கிடைக்கும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்
பாருங்கள், இந்த குவாலிட்டியெல்லாம் தௌசண்ட் ருபீஸ்க்கு நாலு nighty கொடுக்குறோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது.
இது வந்து collar type, collar with zip type வரும், வித் பேக்கெட், ஃப்ரண்ட் பேக்கெட்டோட வருது உங்களுக்கு. கலர் ஃபேடிங்கெல்லாம் கம்ப்ளைண்ட்டே இல்லைங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, எந்த டவுட்டுமே வேணாம். Piece super quality. இது வந்து நாங்கள் வீட்டு யூஸ்மே யூஸ் பண்ணி பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து ஆர்டரே ப்ளேஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஏன்னா நேம் வந்து நம்ம ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு தாட் எங்களுக்கு. இது காலர் டைப்பு, காலரோட வந்துடும், பேக்கெட் வரும், ஃப்ரண்ட் பேக்கெட் வந்துடுது வித் ஜிப்பு. ஓகேங்களா? பாருங்க எப்படி இது வந்து yellow with collar type, zip எல்லாம் வந்துடும். கலர்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்குங்க. நீங்கள் வந்து நீட் லுக்காக எடுக்கிறவங்க எடுப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க நல்ல பிரைட் கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்பாங்க, அந்த மாதிரி வரும். இது வந்து ஜிப் டைப்பு. இதெல்லாம் இப்போ ஃப்ளோரல் பிரிண்ட்டுன்றாங்க இல்லையா, ஃப்ளவர் பிரிண்ட் வருது இல்லையா, அந்த பேட்டர்ன் இது. போட்டிங்கன்னா நல்லா பிரைட்டாக நம்ம இருக்கிறது நல்ல எதுக்கு பூந்தோட்டத்துக்குள்ள இருக்கிற ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு.
இது பாருங்கள், மேலே கீழே மட்டும் எம்ப்ராய்டிங், சாரி அதாவது பிரிண்டட்லேயே வந்து ஒரு எம்ப்ராய்டிங் லுக் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஃபோன்லேயே பாருங்கள் இவ்வளோ நல்லா இருக்குது, அப்புறம் நேரில் எப்படி இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. பாருங்க, பிங்க் ப்ளூ கலரு. இதெல்லாம் என்னென்னா எக்ஸல் தான். உங்களுக்கு எவ்வளோ அகலம் கிடைக்குதுன்னு பாருங்க. இதுவே வந்து நீங்கள் கொஞ்சம் டபுள் எக்ஸல் எடுக்கிறவங்க வரைக்குமே எக்ஸலே போதுமானது. டபுள் எக்ஸ் த்ரீ எக்ஸல் எடுக்கிறவங்களுக்கு எக்ஸல் டபுள் எக்ஸல் போடலாம். நீங்கள் அப்படியே எடுத்தாலுமே சைடு லைட்டாக பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். பிங்க் கலர், பிங்க் கலரில் காஃபி கலரில் பேக்கெட்டு. கை பாருங்கள், டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்குது. ஃபீடிங் டைட்டானிக். நெக்ஸ்ட் பார்க்குறது டைட்டானிக் மாடல். இது வந்து எப்படின்னா போட் நெக்குன்னு சொல்லுவாங்க. போட் நெக்கு, டைட்டானிக் மாடல் எல்லாம் ஒன்று தான். உங்களுக்கு வந்து இது வந்து என்னென்னா உடம்பு கொஞ்சம் அகலமாக வேணும், எனக்கு வந்து போட்டிருக்கிறது ரொம்ப டைட்டாக இருக்குது, இப்போ எலாஸ்டிக்லாம் வந்து ரொம்ப குறுக்கமாக இருக்கிறதுக்கு எனக்கு போட்டுக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க போடுவாங்க. இது கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்க வந்து எனக்கு உடம்புக்கிட்ட மட்டும் அகலம் இருக்கணுங்க, கீழேயும் அந்த அளவுக்கு ஃப்ரீ இது கிடைக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி எடுப்பாங்க. வெறும் ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு நாலு நைட்டிங்க. நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா வெளியே எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி பர் நைட்டிக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் லெஸ் ஆகுதுன்றப்ப ஃபோர் ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து அதில் வந்து ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சது மாதிரி தான். நானூறுரூபாய்க்கு இன்னும் ரெண்டு nighty சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கலர் பாருங்க, இதெல்லாம் வயலு பர்பிள் கலரு. நைட்டியெல்லாம் பார்த்துருக்கோமா இது வரைக்கும்? வாய்ப்பே இல்லை. நைட்டியில் பர்பிள் போடுறாங்கன்றதே எங்கள் கடையில் இருக்கிறத வச்சு தான் நான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கு. பாருங்க, இது பிங்க் கலரு, பேஸ் வந்து பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து ஃப்ளவர் வந்து பிங்க்ல கொடுத்துருக்காங்க. இது வெந்தய கலர் மாதிரி ஒரு மாதிரி இலை மாதிரி லைட் லைட்டாக டிப்பை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டைட்டானிக் மாடல், போட் நெக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் கலர்ஸ் கிடைக்குங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள். இது க்ரீன் வித் ரெட்டு. இது பாந்தினி டைப்பு. இது பாந்தினி மாடல் சாரீஸே வந்து ரொம்ப தேடி தேடி வியர் பண்ணுறவங்க இருக்காங்க. இது வந்து நைட்டியில் கிடைக்குதுன்னா சும்மா விடுவீங்களா? வாய்ப்பே இல்லை. பார்த்துக்கோங்க, பீஸ் பாருங்கள். இதெல்லாம் வந்து லுக்கு நீட்டாக இருக்கணும்னு விரும்புகிறவங்க தேடி தேடி வந்து நம்ம கடையிலே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி ஒன்ஸ் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து ஓகே இதெல்லாம் நிப்பாட்டிக்குவோம், இதில் போயிடுவோன்ற ஃபீல் வந்துடும்.
பாப்பா பாந்தினி டைப்பில் ரெண்டு கொடு. இது கலர்ஸ் பாருங்கள், ரெட் கலர், செரி ரெட் மாதிரி உங்களுக்கு கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எல்லோ ஷேடு, டபுள் க கலரில் வருது உங்களுக்கு. ஒயிட்டில் வந்து ஷேடிங் டைப்லேயும் இருக்குது. நல்ல ஒரு மாம்பழ கலர்னு சொல்ல முடியாது, ஒரு வெந்தய கலர்னு இல்லை, ரெண்டும் மிக்சட் டைப்பில் இருக்குது. பார்த்தீங்கனாலே லுக்கு தெரியும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த கடையில் எடுக்கலாம், நம்ம இந்த ஃபேஷன் சேனலில் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிரும். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு தாட் இல்லாமல் நாங்கள் கொடுக்குறோம்னு நினைக்கிறோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு நாலு நைட்டின்றது எங்களுக்கு கடையிலேருந்து மூவிங்கை விட ரொம்பவே கம்மியான ப்ரைஸு. நீங்கள் எடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்களே வந்து அப்லோட் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியும். ஒன்ஸ் எடுத்து பாருங்கள், நாங்களே அதுக்கப்புறம் ரெகுலர் பண்ணிப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எங்கள் வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலராக கிடச்சிட்டே இருக்கும். Thank you.